நடிகர் தனுஷ் Rajini சாருடைய மகளான ஐஸ்வர்யாவிற்கும் திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது. 2 வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுடைய விவாகரத்தை சமூக வலைத்தளங்கள்ல ஒரு லெட்டரின் மூலம் அறிவிச்சாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருமே பிரிந்ததற்கு காரணத்தை அதன் பிறகு சொல்லாமலேயே இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு சட்டப்படி விவாகரத்து வேண்டும் அப்படின்னு முடிவுமே எடுத்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த முடிவு சரிதானா அப்படின்றதுல 2 பேருக்குமே ஒரு சில யோசனைகளுமே இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா 2 வருடமாகவே இந்த விவாகரத்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாமலேயே இருந்துட்டு இருந்தது. ஆனா ஒரு மாத காலம் முன்பு பாத்தீங்கன்னா 2 பேருமே நீதிமன்றத்துல ஆஜராகி இந்த விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக வாங்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயமுமே பலருக்குமே பல கேள்விகளை எழுப்புச்சு. ஸோ 2 வருஷமாக விவாகரத்தை அதிகாரப்பூர்வமாக வாங்காம திடீரென தற்போது வாங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. வழக்கம் போல 2 பேர் வாயிலிருந்தும் எந்த விஷயமுமே வரல. ஸோ தற்போது ஒரு தகவல் வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது ஐஸ்வர்யாவிற்கு 2வது திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் முடிவு பண்ணிருக்காராம். ஸோ அதற்கான வேலைகளை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாராம். அதனாலதான் இந்த விவாகரத்தை சீக்கிரமாகவே வாங்க வேண்டிய சூழ்நிலையுமே ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே அவருடைய மகளின் 2வது திருமண அறிவிப்பை சூப்பர் ஸ்டாரை வெளியிடுவார் அப்படின்னுமே எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.